Welcome to Homemaker samayal. நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான பாதாம் பிசின் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு பாதாம் பிசின் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுல் ஃபுல்லாகவே வந்துடும். அரை லிட்டர் அளவுக்கு வந்து பாலில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து அதையும் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் நல்லாவே ஊறிடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டேன். நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா ஜூஸில் கூட சேர்த்துக்கலாம். அண்ட் ரோஸ் மில்க் அதில் கூட ஆட் பண்ணி சாப்பிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இதை வந்து கொதிக்க விட்டுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கேரமல் ஸ்டேஜில் வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயாசத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாயாச சேமியா வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தீஞ்சிடக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வரணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பாயாசத்துக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாமலும் இருக்கும், குழஞ்சி போகாமல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய்ச்சி வச்சுருக்க அரை லிட்டர் பாலை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி சேருங்க. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா பொங்கி வெளியே வர மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுடலாம். பாயசம் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்க்குறப்போ ரொம்ப வாசனையாக இருக்கும். அண்ட் சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா குழஞ்சிடாது, ஒன்றோட ஒன்று ஒட்டாமலும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். நம்ம வந்து நார்மலாக செய்கிற பாயசம் மாதிரியே தான். நம்ம இது கூட பாதாம் பிசின் ஆட் பண்ணுறதுனால ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் கிட்ஸ்க்கும் கொடுங்க, ரொம்பவே விரும்பியே சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை சூடாக சாப்பிடாமல் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுருக்க ஜவ்வரிசியை நம்ம இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பாதாம் பிசின் ஆட் பண்ணிக்கலாம். பாலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்கல, அதனால் வந்து நம்ம ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். சேமியா வந்து ஜவ்வரிசியும் வந்து கொஞ்சம் நல்லா வேகிற பக்குவத்துக்கு வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வெந்துடுச்சு அப்படின்னா குழஞ்சிரும், அதுக்காக நல்லா பார்த்துக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க அந்த கேரமல்க்கு இருக்கு இல்லையா, கேரமல்க்கு மீன்ஸ் நம்ம சர்க்கரையை வந்து காய்ச்சி வச்சிருந்தோம்ல, இந்த பாகை வந்து நம்ம இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதையும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். இல்லை வந்து பார்த்திங்கன்னா பொங்கி கீழே வர சான்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த வந்து இந்த சுகர் சிரப் வந்து சேர்த்த உடனே வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா சூப்பரான பாதாம் பிசின் பாயசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி அண்ட் ரொம்பவே ஈஸியும் கூட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான நட்ஸை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணி சேர்க்குறப்போ அவ்வளோ வாசனையாக இருக்கும். முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, திராட்சை பாதாம் சொல்லி உங்களோட விருப்பம். நான் வந்து பார்த்திங்கன்னா பாதாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் போடுற வீடியோஸ் ஒரு நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். Thank you.